கிட்டத்தட்ட 6 மாதங்களாக விடை தெரியாத கேள்வியாக இருந்த காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காரா இல்லையா, அந்த கேள்விக்கான பதில் இன்னைக்கு கிடைச்சிருச்சு. காளியம்மாள் அவர்கள் ஒரு பக்க அறிக்கையை வெளியிட்டு கட்சியிலிருந்து வெளியேறதா அறிவிச்சிட்டாங்க. அடுத்து எங்க போறாங்க அதெல்லாம் சொல்லலை. ஆனா அவங்க விலகல் வந்து நீண்ட நாட்களா கேள்விக்குறியா இருந்தது. அதுல பல பின்னணிகள் இருக்கு. என்னெல்லாம் நடந்துச்சு, எது இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு, அடுத்து அவங்க என்ன செய்ய போறாங்க, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காளியம்மாள் அதிமுகவுக்கு போக போறார் அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. அது ஒரு மாதிரி கசிய விடப்பட்ட ஒரு செய்தியா தான் வந்துச்சு. அந்த செய்தியை முதன்மையா எடுத்து பேசினது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியை, முழு காணொலி முழு அலசலே அதை பத்தி பேசியிருக்கோம். என்னன்னா, ஊடகவியலாளர்கள், மூத்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பகிரி குழு, வாட்ஸ்அப் குழு வச்சிருக்காங்க. அதுல தொடர்ச்சியா ஒரு பேசு பொருளாவே இருந்துச்சு அது. அதுல வந்து கட்டாயம் அவர் அதிமுகவுக்கு போறார், இன்றைக்கோ நாளைக்கோ ஏதோ ஒரு நாள் போறார் அப்படிங்கிற செய்தியை வந்து அவங்க தொடர்ந்து பேசிட்டே வந்திருக்காங்க. அதை பற்றிய செய்திகள் அந்த காலகட்டத்திலேயே நமக்கும் கிடைக்கப்பட்டிருது. அது உண்மை இல்லை அப்படின்னு அப்பவே காளியம்மாளும் உடைச்சி ஒரு மேடையில பேசினாங்க. அது புதுக்கோட்டையில நடந்த மொழிப்போர் ஈகியர் நாள் கூட்டம். அந்த கூட்டத்துல நான் திமுகவுக்கு போறேன் அதிமுகவுக்கு போறேன்னு சொல்றாங்க, அது எப்படி போவேன் அப்படின்னு சொல்லி கடுமையா பேசினாங்க. அந்த பேச்சை எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த காணொலியில போட்டிருந்தோம்.
காளியம்மாள் அதிமுகவில் இணைகிறார், காளியம்மாள் திமுகவில் இணைகிறார். அதிமுக எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க முதல்ல, அப்புறம் பாத்துக்கலாம் இணையறதா வேண்டாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நாங்கள் குரங்குகள் அல்ல, we are tigers, புலிகள் நாங்கள். இந்த நிலத்திற்கான அரசியலை, இந்த மண்ணுக்கான அரசியலை, தமிழ் மக்களுக்கான அரசியலை நிர்வகிக்கின்ற வரை, எங்கள் மூச்சுள்ள வரை இந்த 13 பேர்கள் எந்த மொழிக்காக உயிர் தியாகத்தை செய்தார்களோ, அந்த லட்சக்கணக்கான பேர்கள் எந்த நிலத்திற்கான உயிர் தியாகம் செய்தார்களோ, அதே லட்சியத்திற்காக எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை நாங்கள் இது நிற்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
அப்படி உறுதியா இருந்த காளியம்மா இன்னைக்கு எப்படி வெளியேற முடிவு எடுத்தாங்க, இது எது இதை நோக்கி அவங்கள தள்ளுச்சு அப்படிங்கிறத நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பாத்தீங்கன்னா, விக்கிரவண்டி இடைத்தேர்தல் நடக்குது. விக்கிரவண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு அன்னைக்கு அந்த பரப்புரையில பாடப்பட்ட அந்த பாடல் எல்லாருக்கும் தெரியும், கருணாநிதி பத்தி அந்த பாடல், அந்த ஒரு சொல் இப்ப பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால அதை தவிர்க்கிறோம். அந்த சொல் பயன்படுத்திய அந்த பாடல்ல, அந்த பாடல் பாடப்பட்ட பிறகு அதுக்காக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு அதுக்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுகிறார். அவர்கிட்ட இருந்து கைபேசி பறிமுதல் செய்யப்படுது. அந்த கைபேசியில இருந்த குரல் பதிவுகளை பொறுப்புல இருக்கிற ஒருத்தரே திருடி இன்னும் மற்ற கழக திருடர்களுக்கு கொடுக்கிறார். அந்த கழக திருடர்கள் அதை வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருளாகுது. அந்த வெளியிடப்பட்ட அந்த குரல் பதிவுல முக்கியமான ஒரு குரல் பதிவுனா அது காளியம்மாவை பத்தி அண்ணன் பேசியதாக வந்த ஒரு குரல் பதிவு தான். அதுல வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு காளியம்மாலையும் இன்னொருத்தரையும் சொன்னதா சொல்லப்பட்டு ஒரு குரல் பதிவு வந்துச்சு. வந்த பிறகு எப்படி பிசுறுன்னு சொல்லலாம் அப்படின்னு அதெல்லாம் பேசு பொருள் ஆகும் போதே அதுக்கான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. அது இப்ப பேசினது இல்லை, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினது. அந்த காலகட்டத்துல என்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். அந்த கால சூழல்ல பேசப்பட்டது. அதை இப்போ இவங்க சூழ்ச்சியை எடுத்து பயன்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற எல்லா பின்னணியும் எல்லாருக்கும் தெரிந்திருந்தது, காளியம்மாளுக்கும் தெரிந்தே இருந்தது. அதுக்கு பிறகும் பல கூட்டங்கள்ல மேடைகள்ல ஏறி நாம் தமிழர் கட்சி சார்பா அவங்க பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எல்லாரும் பார்த்ததுதான். இப்ப இந்த காளியம்மா நாம் தமிழர் கட்சிக்குள்ள எப்படி வராங்கன்னு பாத்தீங்கன்னா, 2019 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களை அண்ணன் கண்டுபிடிச்சு நிறுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல மீனவர் வேட்பாளரை போடணும்னு அப்போ இவங்க சமூக செயற்பாட்டாளரா மீனவர் சார்ந்த சிக்கல்களுக்கெல்லாம் பேசிட்டு வராங்க. பாக்குறாரு, நல்லா பேசுறாங்க, நல்ல ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத கண்டறிஞ்ச அண்ணன், நீங்க வந்து கட்சியில இணைஞ்சு செயல்படுங்க, வேட்பாளரா வடசென்னையில போட்டியிடுங்க அப்படின்னா, நான் எங்கேயோ இருக்கேன் வடசென்னையில போட்டிடுறேன்னா உங்களுக்கு போட்டியிட விருப்பம்னா சொல்லுங்க, மத்த எல்லாம் கட்சி பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு வேட்பாளராக கட்சியிலும் இணைகிறார், வேட்பாளராகவும் அறிமுகமாகிறார். அதுக்கு பிறகுதான் காளியம்மாள் அப்படிங்கிற முகமே பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுல தெரிய வந்தது. உடனே காளியம்மாளை நீங்க தான் அறிமுகப்படுத்துனீங்களா அப்படின்னா அப்படிலாம் யாரும் சொல்லல. ஒரு அடையாளம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் குறிப்பா அரசியலுக்கு கூட்டிட்டு வந்து அரசியல் அடையாளம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். அதை யாரும் மறுக்க முடியாது. பெரிய அளவுக்கு அவங்கள வந்து ஒரு ஒரு நல்ல முகமாக முன்னிறுத்துவதற்கான பல வேலைகள் நடந்துச்சு. சில வேலைகளை நானும் செய்தவன்ற முறையில சொல்றேன். 2019ல இருந்தே அவங்கள வந்து ஒரு ஒரு ஸ்டார் வேட்பாளர் போல காட்டுறதுக்கான பல வேலைகள் நடந்துச்சு. அவங்களுக்கும் அதுக்கான தனித்திறன்கள் இருந்துச்சு. அதை அவங்களும் பயன்படுத்தினாங்க, கட்சியும் பயன்படுத்தி கொண்டது. அவங்க 2019ல வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்க, 21லயும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்க, 24லயும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்க. 3 முறை வேட்பாளராக நிறுத்தப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம 2026 இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 1.25 ஆண்டு இருக்கு இன்னும் தேர்தலுக்கு. ஆனா கிட்டத்தட்ட 6 மாதம் முன்னாடியே இவங்களை 2026லயும் எந்த தொகுதியில நிக்கிறாங்கன்ற வரைக்கும் வேட்பாளரா அறிவிச்சவர் தான் அண்ணன் சீமான். 4 தேர்தல்கள்ல ஒருத்தருக்கு போட்டி போடுறதுக்கு தொடர்ச்சியா வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு எளிதான செய்தி இல்லை. மற்ற கட்சியோட இயங்கியல தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் எவ்வளோ அரிதிலும் அரிதா நடக்கக்கூடியதுங்கிறது புரியும். இப்படி இருந்த சூழல்ல தான் இந்த பாடல் சிக்கல் வருது. அதுல இருந்து குரல் பதிவு வெளியாகுது. குரல் பதிவு வெளியான பிறகு ஒரு பேசு பொருளாகுது. ஊடகங்கள் தொடர்ச்சியா காளியம்மால ஃபோக்கஸ் பண்ண தொடங்குறாங்க. குறிப்பா சில முக்கியமான இந்த ட்விட்டர் எக்ஸ் தள ஐடிக்கள்லாம் வந்து காளியம்மாளை பத்தி அப்பப்ப ஏதாவது ஒரு சில செய்திகள், கிசு கிசு செய்திகள் போல அவங்க வந்து இங்க போறாங்களா அங்க போறாங்களா, அவரை சந்திச்சாங்களா இவரை சந்திச்சாங்களான்றதெல்லாம் ஒரு துணுக்கு செய்தி மாதிரி எழுதிக்கிட்டும் பேசிக்கிட்டும் வந்ததை நம்ம பார்த்துட்டே தான் இருந்தோம். ஆனா இதெல்லாம் தாண்டி திடீர்னு ஒரு காலகட்டம் வரைக்கும் நான் சொன்னது போல இதெல்லாம் நடந்தாலும் அதுக்கு பிறகும் மேடை ஏறி பேசின காளியம்மாள் நவம்பர் 1 நிகழ்வு வருது. நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் நிகழ்வு. அந்த நிகழ்வை ஒட்டி தான் பெரும்பாலும் அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காணாம போறாங்க. மேடைகள்ல அவங்க வரதில்லை. அந்த மேடைக்கே வராங்களான்னு பல முறை அவங்கள கேட்டும். ஏதாவது நிறைய பேர் சொல்றாங்க அவங்க விலகி இருந்தாங்க, கட்சியில முயற்சித்தாங்களா, பேசினாங்களா, அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு ஏதாவது செஞ்சாங்களான்னா பல பேர் செஞ்சாங்க, நிறைய பேர் செஞ்சாங்க.
அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது செஞ்சவங்களுக்கு தெரியும், காளியம்மாளுக்கு தெரியும், அது போதும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நவம்பர் 1 மேடைக்கும் அவங்கள கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடந்துச்சு. ஆனா அவங்க வர விரும்பலைங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டது. சில காரணங்கள் சொல்லப்பட்டது, அதெல்லாம் ஓரமா வச்சிருவோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வரல, அந்த மேடையில அவங்க வரல. கடைசியில அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா முக்கியமா 2 நிகழ்வு நடக்கும். தலைவர் பிறந்த நாள் நிகழ்வு, அப்புறம் மாவீரர் நாள் நிகழ்வு. தலைவர் பிறந்த நாள் நிகழ்வுக்கு தாமதமா வராங்க. வந்த உடனே அவங்க வந்தாங்கன்றதை பார்த்துட்டு நான் தான் அந்த நிகழ்வை தொகுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அண்ணன்ட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நேரத்தை ஒதுக்கி, நேரம் இல்லை அன்னைக்கு, ஏற்கனவே நிறைய பேர் இருந்தாங்க, நேரம் இல்லை. ஆனால் நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்காக ஒரு இடத்த ஒதுக்கி கிட்டத்தட்ட அண்ணனுக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் நினைக்கிறேன், அவருக்கு முன்னாடி பேசினது காளியம்மாள் தான். நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். ஆனா அன்னைக்கு அவங்க பேசின பேச்சை கேட்ட யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு அரசியல் புரிதலும் அவங்கள தொடர்ச்சியா பார்த்தவங்களும் நம்ம மேடைகள்ல அவங்க என்ன பேசியிருக்காங்க எப்படி பேசியிருக்காங்கன்றது தெரிஞ்சிருந்தால் அந்த பேச்சை கேட்டாலே கடினம், இனிமேல் தொடருவாங்கன்ற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்க. நான் உண்மையில் அன்றே அந்த முடிவுக்கு வந்தேன், அவங்க தொடர மாட்டாங்கன்ற முடிவுக்கு. ஏன் சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு முறை அவங்க கிட்ட பேசும்போது தனிப்பட்ட உரையாடல்கள் பத்தி நான் சொல்ல விரும்பல. ஆனா இத மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு, நவம்பர் 1 நிகழ்வை சார்ந்துதான். கேட்கும் போது தொடர்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கே கேள்வியே ரொம்ப தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட கேட்டாங்க. கேட்கிற நிலைமை இருக்கே அப்படின்னு நான் சொன்னேன். அது எதுக்காக இதை சொல்றேன்னா, அந்த நிலைமையை உருவாக்குனது யாரு? இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு, இருக்காங்களா இல்லையாங்கிற கேள்வியை ஊடகங்கள் உட்பட எல்லா இடத்துலையும் எழுப்பப்படுதுன்னா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தரப்பு 2 தரப்பு தான். கட்சி தரப்புல அண்ணனை கேட்டுட்டாங்க. இப்ப வரைக்கும் அண்ணனை கேட்கும் போது என்ன சொன்னாரு? கட்சியில அவங்க கடைசியா வந்த பிறகும் கூட அண்ணன் என்ன சொல்றாரு? தொடரணும்னு நினைச்சா தொடரலாம், போகணும்னு நினைச்சா போகலாம். அந்த அளவுக்கு தான் சுதந்திரமா விடுதலையா அவங்களெல்லாம் செயல்பட விட்டுருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப பதில் வராத ஒரே ஒரு தரப்பு யார் தரப்புனா காளியம்மா தரப்பு தான். அவங்க சொல்லல, சொல்ல விரும்பல, அல்லது இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்படி அந்த கேள்வி இருக்கும்போது நம்மளும் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கேள்விக்கான பதிலை தேடி இருக்கோம். ஆனா உறுதியான ஒரு பதில் நமக்கு கிடைச்சதில்லை அப்படிங்கிறத நம்மளும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு மாவீரர் நாள் நிகழ்வு, அதுக்கும் கொஞ்சம் தாமதமாக தான் வந்தாங்க. எல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் விடுவோமே. நிகழ்வெல்லாம் நடந்துருச்சு. அதோட எந்த மேடையிலையும் எந்த இடத்துலையும் அவங்கள பார்க்க முடியல. திடீர்னு இது இந்த பேசு பொருள் ஆயிட்டே இருக்கு, பல பேர் வெளியேறாங்க. அப்ப காளியம்மாளும் வெளியேற போறாங்களா அப்படிங்கிற பேச்சு வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இடையில தான் திடீர்னு ஒரு வாரம் முன்னாடி ஒரு பத்திரிகை, ஒரு அழைப்பிதழ் ஒன்று வெளியாகுது. அதுல வந்து திமுக அமைச்சர்கள், திமுக காரங்களோட பேர் இருக்கு, Congress காரங்களோட பேர் இருக்கு, அதுல காளியம்மாளோட பேரும் இருக்கு, சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டு வருது. இதை பத்தி கேள்விகள் எழுது அவங்க கிட்டே ஒரு ஊடகம் சார்ந்தவங்க கேட்கறாங்க. கேட்கும் போது ஆமா நான் தான் போட சொன்னேன்னு சொன்னா அது சரியான பதில். இல்ல போட்டாங்க பார்த்தேன், அதை நான் மாத்த சொன்னேன் மாத்தல, இது மாதிரி எதுவுமே இல்லாம என்ன சொல்றாங்க, அவங்களா போட்டுட்டாங்க, நான் என்ன பண்றது அவங்க போட்டுட்டாங்கன்னா உங்களை கேட்காம உங்க அனுமதி இல்லாம நீங்க எந்த கட்சியில என்ன மாதிரி செயல்படுறீங்கன்றதை அவங்க போட்டிருப்பாங்களா? இது ஒரு அடிப்படையான கேள்வி தானே. இதுக்கு பதில் யாருக்கும் தெரியாதா? தெரியும், ஆனா நடந்திருக்கு, அதை நீங்க அனுமதிச்சிருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு அந்த இடத்துல ஒரு கேள்வி வர்றது என்னன்னா, நீங்க 2026 தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்னு அறிவிக்கப்பட்டிருக்கீங்க, கட்சிக்குள்ளேயாவது அறிவிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நீங்க ஒரு பொது மேடையில ஏறினா கூட அது ஒரு திமுக சார்ந்த மேடையா இருக்கு, அதுல Congress காரங்களும் இருக்காங்க. நம் இனத்தை கொன்று குவித்தது, அழித்தது, இயக்கத்தை அழித்தது எல்லாமே வந்து ஈழம்ன்ற ஒரு நாட்டையே அழித்தது Congress தான். அந்த Congress உக்கு துணை நின்னது திமுக. இவங்களோட நீங்க மேடையில போய் நிக்கிறதுக்கே உங்களுக்கு அதை பத்தி சிந்திச்சிருக்கணும். சரி, சிந்திக்கலைன்னா வச்சுக்கோ. குறைந்த அளவு வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க, நம்ம போய் மாற்று கட்சியோட ஒரு மேடையில நிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்சி தலைமை, கட்சினா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு இது இருக்கணும், எல்லாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் தெரியுது தானே எல்லாருக்கும். இப்படின்னா என்ன, எனக்கு இப்படி நடந்தா இவங்க இப்படி கேட்டிருக்கணும், அவங்க இப்படி செஞ்சிருக்கணும்னு சொல்ற அளவுக்கு தெரிந்த நமக்கு குறைந்த அளவு கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி என்ன கூப்பிட்டுருக்காங்க பங்கேற்கலாமான்னு கேட்க வேண்டியது ஒரு அடிப்படையா இல்லையா? அதை கூட கேட்காம சமூக செயற்பாட்டாளர் நான் போய் கலந்துக்குவேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்றதானே அது காட்டுது. அதோட நிறுத்தாம அவங்க அடுத்து ஒரு பதிலும் சொல்றாங்க அந்த ஊடகவியலாளர்கிட்ட, இப்ப நான் அவங்க கிட்ட சொன்னேன்னா அது செய்தி ஆயிடும், என்ன பொறுங்க நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. செய்தி ஆகுது இல்லை, செய்தி ஆகிறதுக்காக தான் இந்த செய்திகள் எல்லாத்தையும் நீங்க மறைச்சோ இல்லை சொல்லாமலோ இல்லை எப்ப பேசலாங்கிறத முடிவு பண்ணிட்டோ இருக்கீங்களா? செய்திகளை தேடி செய்திகளை நாடி செய்தியாக்குறத நோக்கி தான் நீங்க பயணிக்கிறீங்களா? நீங்க இருக்கீங்களா இல்லையான்ற கேள்வி வந்தா இருக்கேன் இல்லை, அதுதானே தெளிவான பதிலா இருக்கும். அதை அன்னைக்கு சொன்னா என்ன, இன்னைக்கு சொன்னா என்ன, அதுதான் தெரியுது இல்ல, அந்த பதில இருந்தே தெரியுது நீங்க இல்லைன்னு. இருக்கிற யாராவது இருக்கிறேன் தொடர்றேன் அப்படின்னா ஆமாங்க தொடர்றேன் அப்படின்னு சொல்ல போறாங்க. இல்ல நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொன்னா அப்போ சொல்ல போறீங்கன்றதானே பொருள். அதுல எல்லாருக்குமே தெரிந்தது தானே அது. அதுக்கு பிறகு இப்போ ஒரு பக்க அறிக்கை இன்னைக்கு பிற்பகல்ல வந்திருக்கு. அந்த அறிக்கையை படிக்கும் போது பல இடங்கள்ல நன்றி நன்றின்னு பல பேருக்கு நன்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அரசியல் களத்துக்கு அவங்களை கூட்டிட்டு வந்து ஒரு அடையாளத்தை கொடுத்தது அண்ணன் சீமான். அவருக்கு ஒரு இடத்துல கூட அவரை குறிப்பிட்டு எந்த நன்றியோ எதுவும் இல்லை. இதுவும் சில செய்திகளை சில நபர்களை பற்றி சொல்லத்தான் செய்யுது. அதை புரிஞ்சுக்க வேண்டியவங்க புரிஞ்சுக்கிட்டோம், அது போதும், அவ்வளவுதான் நமக்கு. இதுல நம்ம சுருக்கமா சொல்லணும்னா திமுக ஒரு சதி வலைய பின்னுச்சு. அதாவது இந்த பாடல் பாடப்பட்டு அதுல கைபேசி இது பண்ணப்பட்டு அதுல இருந்து எடுத்தீங்கனாலே ஒரு சதி வலை பின்னப்பட்டது. அதுல காவல்துறை இருக்கு, ஊடகவியலாளர்கள் இருக்காங்க, திமுக தரப்பு இருக்கு, எல்லாரும் சேர்ந்து பின்னுன சதி வலையில முதல் பலியா காளியம்மா தான் விழுந்திருக்காங்க. மத்த எல்லாரும் அதை காரணம் சொல்லலாம், அந்த சதி வலையிலேயே பங்குதாரர்கள் மற்றவங்களாம் வெளியே போய் இன்னைக்கும் சிலர்லாம் பேசிட்டு இருக்காங்க, அவங்களாம் அந்த சதி வலையின் பங்குதாரர்கள். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே எங்க போய் எங்க உட்காந்து யாரோட பேசி இந்த சதி வலையை பின்னாங்க, அதுல சில பின்னணிகள் வந்து ஏற்கனவே விகடன்லயே வந்துருச்சு. எப்படி? ஏன்னா திமுகவுக்கு நேரா போகக்கூடாதான், அது போனா வந்து பேர் கெட்டு போயிடுது, அது சரியா வரமாட்டேங்குது, பார்வைக்கு சரியா இல்லை. அதனால என்ன செய்யறாங்களாம், அப்படியே நாம் தமிழர்ல இருந்து வெளியேறாங்களாம். அதுக்கு பிறகு அந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்களாம். அதுக்கு பிறகு அதுல இருந்து தாவாக்கால இணைவாங்களாம். தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி, அண்ணன் வேல்முருகனோட கட்சியில இணைவாங்களாம். ஏன்னா திமுக தீட்டா இருக்கு, அதனால திமுகவுக்கு வேற ஒரு வழியில வருவோம், இப்படி எல்லாரும் வருவோம், அப்ப எல்லாருக்கும் சேர்த்து ஒரு எம்எல்ஏ சீட்டு அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு நாள் தனியா நான் பேசுறேன் அதை பத்தி. அது ஏற்கனவே விகடன்ல செய்தியாவே வந்துருச்சு இதெல்லாம். இப்போ இது ஒரு சதிவலை, இது பின்னப்பட்டது. பின்னப்பட்ட சதிவலையில பங்குதாரராக இருந்தவங்கள விடுங்க, ஆனா அந்த எதுக்காக பின்னப்பட்டதோ அதுல முதல் பலியா காளியம்மா தான் ஆகியிருக்காங்க. அவங்க தெரிந்து ஆகியிருக்காங்க, தெரியாம ஆகியிருக்காங்கன்றதெல்லாம் அவங்களோட உளச்சான்றுக்கே விட்டுருவாங்க. ஏன்னா மற்ற யாருக்கும் 100 விழுக்காடு நடந்தது என்ன அப்படிங்கிறது தெரியாது, அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அதை அவங்க கிட்டயே நம்ம விட்டுருவோம். இதுக்கு முன்னாடியே இது நடக்கிறதுக்கு தான் ஊடகவியலாளர்கள் 2.5 ஆண்டுக்கு முன்னாடியில இருந்து முயற்சி செஞ்சாங்க. அந்த பின்னணியும் கூட அவங்களுக்கு ஓரளவுக்கு நேரடியாகவும் தெரியும். சில செய்திகள் நம்ம சொன்னதுல இருந்தும் கூட சில செய்திகள் தெரிஞ்சிருக்கலாம். எல்லாம் தெரிந்தும் அதுக்கு பலிகடா ஆயிருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட வாய்ப்பா அவங்க பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் விருப்பப்பட்டு தான் அதை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த பாதையன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படிதான் புரிஞ்சுக்கப்படுது. சரி, இதெல்லாம் நடந்துருச்சு. இப்ப என்ன அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து என்ன செய்யணுன்ற சில திட்டங்கள் இல்லாம இந்த முடிவை அறிவிக்க மாட்டாங்களே. இப்ப இந்த அறிவிப்புல அடுத்து என்ன செய்ய போறாங்கன்றதை பத்தி இருக்கான்னா, தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு பல வாய்ப்புகள் இங்க இருக்கு. அது எந்த பாதையில போறாங்கன்றத காலம் சொல்லும். ஆனா ஏற்கனவே நடந்ததா பல செய்திகள் வெளியாச்சு. அந்த செய்திகள் நமக்கும் கிடைக்கப்பெற்றது. அந்த கிடைக்கப்பெற்ற செய்திகளை உறுதி செய்யற நிலையில கூட அவங்க இல்லை. அவங்க இருந்திருந்தா கட்டாயம் அவங்கள கேட்டிருப்போம். அவங்கள கேட்காம எந்த செய்தியுமே, அவங்களேன்னு இல்லை, யாரை பத்தி பேசினாலும் அவங்கள கேட்காம எந்த செய்தியும் நான் குறைஞ்ச அளவுக்கு பேசினது இல்லை. அதனால்தான் சரி சொல்லுவாங்க அப்படின்னு காத்திருந்தோம். நம்ம இப்போ வரைக்கும் பேசல. இப்போ வெளியேறன்னு சொன்ன பிறகு வந்த செய்திகள் பல செய்திகள் உண்மையாக இருக்கதான் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஊடகங்கள்ல இருந்து இல்ல வெளியில பல தரப்புல இருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகள் தான். அவங்க வந்து திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய 2 மாதங்களுக்கும் மேலாக முன்னாடியே போய் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி ரொம்ப நாளா சுத்திட்டு தான் இருக்கு. அதை அவங்க மறுக்கவும் இல்லை, சந்திக்கலைன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை, அப்படியே தான் போயிட்டு இருக்கு. அதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்திச்சிருக்கிறாங்க, அது ஒரு தனிப்பட்ட சந்திப்பா தான் இருக்கு அப்படின்னா அவங்க போய் இணையறாங்களா, என்ன திட்டத்துல இருக்காங்க அப்படின்னா யாருக்கும் தெரியாது. இப்ப அது மட்டும் தான் நடந்துச்சானா இல்ல. இன்னொரு பக்கம் தாவேக்கால விஜய் கட்சியில சேர்றதுக்கும் அவங்க சில முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. புசி ஆனந்தை சந்தித்ததாகவும் சொல்றாங்க. புசி ஆனந்த் நீங்க வந்து இணைங்க, இணைந்து பயணிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க அப்படி இணையறதுக்கு தயாரா இல்லை, அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்கு விஜயை சந்திச்சுட்டு தான் சேரணும் அப்படின்னு இருந்திருக்காங்க. ஆனா புசி ஆனந்த் அந்த சந்திப்பை ஏற்படுத்தி கொடுக்கல. அப்படி கொடுக்காதனால என்ன பண்ணிருக்காங்க, அந்த கட்சியின் பொருளாளராக இருக்கார்ல வெங்கட்ராமன் நினைக்கிறேன் அவர் பேரு, அந்த வெங்கட்ராமன் வழியா ஒரு லாபி பண்ணி விஜயை சந்திக்கிறதுக்கு நேரத்தை வாங்கி புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாம வெங்கட்ராமன் வழியா விஜயை போய் வெங்கட்ராமனோட சேர்ந்து சந்திச்சதா தான் செய்திகள் சொல்றாங்க. சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. விஜய் பேசின பிறகு அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ சரியில்லை அப்படின்னு தோணிருக்கு. பார்க்கலாம், பொறுமையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு சரியான பதில் சொல்லலை. அவருக்கு வந்து தனிப்பட்ட அந்த வட்டாரங்கள்ல எனக்கு ஏதோ சரியா படலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்கிறது தான் நமக்கு செய்தி. இதெல்லாமே கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடியே நமக்கு கிடைக்கப்பட்ட செய்திகள். ஆனா இது எதையுமே உறுதி செய்ய வேண்டிய இடத்துல இருந்த காளியம்மாள், நாம் தமிழர் கட்சியில ஒரு தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட காளியம்மாள் உறுதியும் செய்யல, இல்லைன்னு சொல்லல, என்ன செய்ய போறாங்கன்னு வெளிப்படுத்தாமலே தான் கனத்த ஒரு மௌனத்தை காத்தாங்க இந்த 2 மாத காலத்துல. அந்த மௌனம் இப்ப கடைசியா கலைந்திருக்காங்க. குறைந்த அளவு நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. கடைசியா ஒரு செய்தி என்னன்னா, அவங்க எங்கவும் போகட்டும், என்னவும் செய்யட்டும், நமக்கு அதெல்லாம் எந்த சிக்கல் இல்லை. சிறப்பா செயல்பட்டு அவங்களோட ஆற்றலை சரியா பயன்படுத்தி ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அரசியல் பணி செய்யறாங்கன்னா அதுக்கு வாழ்த்து சொல்லி நம்மளும் அவங்கள வரவேற்று அனுப்பலாம், அதுல எந்த சிக்கல் இல்லை. ஆனா இதை வந்து இந்த மௌனம், இந்த தேவையற்ற ஒரு குழப்ப நிலையை வந்து ஊக்குவிக்குவது போல செயல்படுறது, இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல தோன்ற செய்தி. ஏன்னா உங்களை அரசியலுக்கு கூட்டிட்டு வந்து அரசியல்ல அடையாளம் கொடுத்ததே அண்ணன் சீமான் தான், நாம் தமிழர் கட்சி தான். அந்த ஒரு நன்றி உணர்ச்சிக்காவது அந்த இவ்வளவு நாள் ஒரு குழப்ப நிலையை அப்படியே நீடிக்க விடுறது வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறதான் நமக்கு இதுல இருந்து பட்ட பார்வை. இப்ப இவங்க வெளியேறின உடனே எல்லா கருத்து கந்தசாமிகளும் அவங்களை இவ்வளவு நாள் இருந்ததுக்கே காரணம் நாங்க தான், நாங்க தான் பேசி இருக்க வச்சோம். அப்புறம் பல பேர் பேசியிருக்கிறாங்க, பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க, பல வேலைகள் நடந்திருக்கு. அவங்கள வெளியேற்றவும் பல பேர் பேசியிருக்கிறாங்க, பல பின்னணிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் வெளிப்படையா பேச வேண்டிய தேவையும் யாருக்கும் இல்லை. அதனால பேசணும்னு இல்லை, அதெல்லாம் கடந்து போகலாம் நம்ம. ஏன்னா நாங்க தான் அவங்கள காப்பாத்தி இவ்வளவு நாள் இருக்க வச்சோம்னு யாராவது சொல்லுவாங்க. அதெல்லாம் முழுமையா உண்மைன்னு நம்பிடாதீங்க, உண்மை வேற மாதிரி இருக்கும். வெளியே அனுப்ப முயற்சி செஞ்சதே அவங்களாவும் கூட சில இடங்கள்ல இருக்கலாம். அந்த மாதிரி செயல்பாடுகளும் இங்க நடந்திருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும், காளியம்மாளுக்கும் தெரியும், கட்சியில இருக்கிற நிறைய பேருக்கும் கூட தெரியும். அதனால அதை ஒரு பக்கம் வச்சிருவோம். யாராவது வெளியேறின உடனே கருத்து கந்தசாமிகள் கருத்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த முறை ஒரு சிறுவன், பாரிசாலன்ற சிறுவன் வந்து உடனே இதுக்கும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, அது அவங்க கட்சியில இருந்தா குலதெய்வம், வெளியேறினா கலையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுல வெளியேறவங்களை வந்து மாண்போட கொஞ்சம் வெளியேற்றுங்க, அப்படி அவங்கள வந்து முரணா நீங்களே மாத்திராதீங்க. முரண்ல 2 முரண் இருக்கு, நட்பு முரண், பகை முரண். நீங்களா தான் தள்ளி எல்லாத்தையும் பகை முரணா மாத்துறீங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது, யார் எதை பேசுறதுன்னு இல்லை. இதை நான் ஏற்கனவே ஒரு காணொலி பேசினேன், அதோட போதும்னு நினைச்சேன். நான் திரும்ப திரும்ப சொல்றது, நாம் தமிழர் கட்சியை, கட்சியின் செயல்பாட்டை ஒரே ஒரு அறையில உட்காந்துக்கிட்டு கட்சி இப்படி செஞ்சிருக்கணும் அப்படி செஞ்சிருக்கணும்னு பேசினா இவ்வளவு பெரிய கட்சி, இவ்வளவு இயக்கம் இருக்கிற கட்சி எதிர்த்து திரும்ப பேசதான் செய்யும். ஏன் பாரிசாலனை பேசுறேன்னா, பாரிசாலன் எதுக்கு நாம் தமிழர் கட்சியோட இயங்கியலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு? அப்ப பேசினா அந்த கட்டாயத்துக்கு எல்லாரும் தள்ளப்படுவாங்க தான், பேசதான் செய்வாங்க, எதிர்க்க தான் செய்வாங்க.
என்ன தெரியும்னு பேசுறீங்க? சரி, அதெல்லாம் விட்டுருவோமே. அதாவது முரண்ல நட்பு முரண் இருக்கு, பகை முரண் இருக்கு. இவங்கெல்லாம் நட்பு முரண் தான், அவங்க போய் திமுகவுல சேர்ந்தாதான் பகை முரண், இல்லைன்னா வேற எங்கேயாவது இருந்தாங்கன்னா நட்பு முரண். இவ்வளவு தெரிகிற பாரிசாலனுக்கு இந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்து தானே இயங்குறாரு ஐ வலையொலி மகிழன். ஒரு 2 மாதம் கூட இருக்காது, ஒரே சின்ன ஒரு முரண்பாடு, நீங்க சொன்ன ஒரு கருத்தை பிழைன்னு எழுதுறாரு. எழுதுன உடனே எங்க கூட இருக்காரு, நாங்க தான் அவருக்கு அழுத்தம் கொடுத்து எழுத வச்சோன்னு ஏதோ சில பைத்தியக்காரனுங்க எழுதுறானுங்க. உங்களுக்கு நண்பர் தானே, ஒரு அழைப்பு கொடுத்து கேட்டிருக்கலாம். சரி, செய்யல, விடுங்களேன். நாங்க அழுத்தம் கொடுத்து போட சொன்னா போடுற அளவுக்கு வீக்கா தான் மகிழன் இருக்காரா? அது முதல் தெரிஞ்சுக்கணும். அதுவும் தெரியல, சரி விடுவோம். இதெல்லாம் நடக்கலன்னே வச்சுக்கோங்க. அதுக்கு எதிர்த்து என்ன பதிவு எழுதுனீங்க? என்ன பதிவு? அவங்களோட என்னது பிரியாணிக்காக அவனுங்களோட போகும்போதே நான் சந்தேகப்பட்டிருக்கணும். கேவலமா இல்ல? உன் கூட நட்புல இருக்கிறவன நீ சொன்ன ஒரு கருத்து தப்புன்னு சொன்னதுக்காக பிரியாணிக்கு ஆசைப்பட்டு அவனுங்களோட போயிட்ட அப்படின்னு பேசுறிய, நீ எல்லாம் வந்து நட்பு முரண் பகை முரண் பத்தி பேசுற. என்ன நீ சொல்ற அதே அளவுகோலை வச்சா கூடப்பா அது நட்பு முரண் தானே, உனக்கு கருத்து பிழைன்னு தானே அவன் சொல்லியிருக்கான். இப்ப நான் இப்படி பாக்குறேன், நாம் தமிழர் கட்சியில ஒரு செயல்பாடு இருக்கு, அதை ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எந்த இயக்க இயங்கியல் புரிதலும் இல்லாம உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இப்படி செஞ்சிருக்கணும், அவர் அப்படி செஞ்சிருக்கணும் எல்லாம் பேசிட்டு உடனே வந்து கொச்ச கொச்சையா எழுதுவானுங்க, பச்சை பச்சையா திட்டுவானுங்க. யார் திட்டுவாங்க? உன்னைய பத்தி பேசினாதான் வந்து பச்சை பச்சையா திட்டுவானுங்க. நாம் தமிழர் கட்சிக்காரன் யாரும் பாரிசாலனை பச்சை பச்சையாக திட்டினார்கள் அப்படின்னு எங்கேயும் இல்லை. இந்த மாதிரிலாம் சும்மா ஏதாவது குறுக்கு சால் ஓட்டிட்டு இங்க ஒரு வேலை நடக்குதுன்னா அந்த வேலையில வச்சு நம்ம எப்படி ஒரு பேசு பொருளாகலாம், நாம் தமிழர் கட்சியில ஒண்ணு நடக்குதா அதை பத்தி பேசினா அதிகமா வியூஸ் போவோம், உட்காந்து பேசுவோம், வியூஸ் வாங்கிப்போம். பேசுனா வியூஸ் போகுதுன்னா அதை வச்சு சம்பாதிக்கிறீங்க, தாராளமா சம்பாதிங்க. அதை கூட பிழைன்னு சொன்னது கிடையாது என்னைக்கும். நீங்க பேசுறத பாக்குறாங்களா, அது நிறைய பேர் பார்க்கப்படுதா, அதனால ஒரு ஊதியம் வருதா, நல்லா சம்பாதிங்க, அதுல ஒன்றும் பிழை இல்லை. ஆனா பேசுறது கட்சியை பத்தி, அப்ப கட்சியில இருந்து எதிர்வினை வரதான் செய்யும். வந்தா உடனே நீ யாருக்கு வேலை செய்ய, என்ன போன உடனே நான் ஏதோ ஒண்ணு பேசணும்னா எழுதுனா தெரியல, உடனே நீ எல்லாம் யாருக்கு வேலை செய்யறேன்னு எனக்கு தெரியாதா, யாருக்கு வேலை செய்யறேன் எப்படி தெரியும் உனக்கு, யார் யா நீ, உனக்கு எப்படி தெரியும் நான் யாருக்கு வேலை செய்யறேன்னு சொல்லு, யாருக்கு வேலை செய்யறேன்னு சொல்லு. இந்த மாதிரி மென்டல் மாதிரி பேசிட்டு அதை யாரும் கேட்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. நான் நாம் தமிழர் கட்சியை எவ்வளவு வேணா பேசுவேன், என்ன வேணா பேசுவேன், அண்ணன் சீமானோட செயல்பாடுகளை பத்தி நேரடியா விமர்சிப்பேன். இன்னைக்கு பேசும்போது சிலருக்கு பேச்சு தான் ஒரு பிளஸ், பேச்சே தான் மைனஸ்னு பேசுறாரு. எச்சரிக்கை, கவனமா பேசணும். அதே திரும்பவும் சொல்லலாம். அதனால கட்சியை பேசினா திரும்ப கேட்க தான் செய்வாங்க. அண்ணன் இவ்வளவு பெரிய தமிழ் தேசியம்ன்றதை பேசு பொருளாக்கி இவ்வளவு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி தமிழ் தேசியத்தை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சின்னு ஒரு தமிழ் தேசியம் பேசுற கட்சியை ஆக்குன வரைக்கும் செய்தது ஒரே நபர் தான், அண்ணன் சீமான் தான். அவரை எதிர்ப்ப, அந்த கட்சியை எதிர்ப்ப அப்படின்னா கட்டாயம் எதிர்த்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதனால அருள் கூர்ந்து திரும்பவும் சொல்றேன், கட்சியை பேசாம ஓரமா நின்று நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, யாரும் கேட்க போறதில்ல. கட்சியை பேசினா எதிர்வினைகள் வரத்தான் செய்யும். இதை எச்சரிக்கையோட கவனமா கடந்து போங்க. நன்றி, வணக்கம்.